வணக்கம் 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 மக்களே, இது உங்க கேட்டுப்பார். நான் உங்கள் இப்ராஹிம் பேசுறேன். எப்படி இருக்கீங்க மக்களே? காதலில் விழுந்தவர்களே, விழுந்து அடிபட்டவர்களே, இன்னும் அடிபட காத்திருக்கும் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நேரத்து வணக்கம். நேத்து நாம டைப்பிங் த்ரீ டாட்ஸ் பத்தி அதிரடியா பேசினோம். இன்னைக்கு அதை விட ஒரு பயங்கரமான வில்லனை பத்தி பேச போறோம். அந்த வில்லன் வெளியே எங்கேயும் இல்லைங்க, நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச, நாம ரொம்ப விரும்பி செய்யற ஒரு விஷயத்துக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கான். அவன் தான் எதிர்பார்ப்பு. நாம சொல்லாமலேயே அவங்களுக்கு புரியணும்னு நீங்க நினைக்கிற ஆளா? அப்போ இனி வரும் நிமிஷங்கள் உங்களுக்கு தான். இன்னைக்கு உங்க மனசை கொஞ்சம் பிச்சு கிளற போறேன். ஸ்டே டியூன், இது கேட்டு பாருங்க, காதல் பேசலாம். மக்களே, காதல்ல இருக்கிறப்போ நாம ஏன் திடீர்னு ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிடுறோம்? நாம அப்செட்டா இருந்தா அவங்க ஃபோன் பண்ணி கேட்கணும். நாம ஒரு ட்ரெஸ் போட்டா அவங்க உடனே வாவ்னு சொல்லணும். ஏன் பாஸ், அவங்க என்ன மந்திரவாதியா? இல்ல உங்க மனசுக்குள்ள கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்காங்களா? நாம செய்யற முதல் தப்பு என்னன்னு தெரியுமா? ஓப்பனா பேசாதது. நான் ஏன் அப்செட்டா இருக்கேன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம் பாருங்க. அங்கதான் ஆரம்பிக்குது வில்லங்கம். அவங்களுக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. நீங்க வாயை திறந்து சொன்னா தான் அவங்களுக்கும் தெரியும். நாம எப்போ ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறோமோ அப்பவே அவங்க மேல ஒரு பெரிய செக்லிஸ்டையும் சேர்த்து வச்சிடறோம். அவன் இப்படித்தான் இருக்கணும், அவன் இப்படித்தான் பேசணும். இந்த எதிர்பார்ப்பு தான் காதலோட அமைதியான வில்லன். என்ன நான் சொல்றது சரிதானே? இப்பவே கமெண்ட் பண்ணுங்க உங்க எதிர்பார்ப்பு என்னன்னு டக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி. ஒரு பொண்ணு அவரோட பர்த்டேக்காக நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்றா. அவரோட லவ்வர் சரியா பன்னிரெண்டு மணிக்கு விஷ் பண்ணுவாருன்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா அந்த பையன் அன்னைக்கு வேலை செஞ்சுட்டு டயர்ல பதினோரு மணிக்கே தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில அவன் சாரி கேட்கறான். ஆனா அந்த பொண்ணு ஒரு வாரம் அவன் கூட பேசவே இல்லை. ஏன்? அவனுக்கு என் மேல லவ் இல்ல, இருந்தா தூக்கம் வருமா? இதுதான் அந்த பொண்ணோட லாஜிக். ஒரு மனுஷனோட அன்பை ஒரு டைம் வச்சு எப்படி தீர்மானிக்க முடியும்? அவன் தூங்குனது அவன் உடம்பு மேல இருக்கிற அக்கறை, அதுக்காக அவனுக்கு காதல் இல்லைன்னு அர்த்தமும் கிடையாது. ஆனா நம்ம மனசு என்ன பண்ணுது? பன்னிரெண்டு மணிக்கு விஷ் பண்ணாதவன் ஒரு காதலனே இல்லைன்னு தீர்ப்பு எழுதிடுது. இது நியாயமா மக்களே? யோசிச்சு பாருங்க. நாம ஏன் இவ்வளவு எதிர்பார்க்கிறோம்? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சினிமாக்கள் தான். ஹீரோயினுக்கு ஒரு சின்ன காயம்னா ஹீரோ ஓடி வந்து கட்டு போடுவார். நாம என்ன பண்றோம்? நமக்கும் அதே மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். சினிமாவில ஹீரோயின் மழையில நனைஞ்சா ஹீரோ கோட் கழட்டி தருவாரு. ஆனா நிஜத்துல நீங்க நனைஞ்சா ஏன் குடை எடுத்துட்டு போகல, அப்புறம் காய்ச்சல் வந்தா யாரு பாக்குறதுன்னு உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து அட்வைஸ் மட்டும்தான் வரும். ஏன்னா ரியாலிட்டி வேற, சினிமா வேற. உங்க பார்ட்னரை ஒரு ஹீரோவாவோ இல்ல தேவதையாவோ பாக்குறதை நிறுத்திட்டு ஒரு சாதாரண மனுஷனா பாருங்க. அப்பதான் அவங்க செய்யற சின்ன சின்ன தப்புகளும் உங்களுக்கு பெருசா தெரியாது. லவ்ல பெர்ஃபெக்ஷன் கிடையாது மக்களே, அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். எக்ஸ்பெக்டேஷன் வில்லனை எப்படி ஜெயிக்கிறது? Simple, lower your expectation, increase your happiness. உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா அவங்களுக்கு தெரியணும்னு நினைக்காம ஓப்பனா கேளுங்க. இன்னைக்கு எனக்கு மூட் சரியில்லை, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றியான்னு கேட்கறதுல தப்பே கிடையாது. அவங்கள மாத்த முயற்சி பண்ணாதீங்க. அவங்க இயல்பு என்னவோ அதை நேசிக்க நீங்க கத்துக்கோங்க. அடுத்து உங்க சந்தோஷத்துக்காக அவங்க கிட்ட பிச்சை எடுக்காதீங்க. நீங்க தனியா இருக்கும்போது சந்தோஷமா இருந்தா தான் ஒரு உறவுலையும் சந்தோஷமாக இருக்க முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒருத்தர் உங்களோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றலன்னா அவங்களுக்கு உங்க மேல லவ் இல்லைன்னு அர்த்தமே கிடையாது. அப்படியே இந்த கொஞ்ச நேரம் சட்டுன்னு ஓடிருச்சு. இன்னைக்கு நாம பேசினது உங்க மனசுல ஒரு சின்ன மாற்றத்தையாவது உண்டாக்கி இருக்கும்னு நம்புறேன். எக்ஸ்பெக்டேஷனை குறைங்க, எக்ஸ்பீரியன்ஸை அதிகமாக்குங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் ஒரு அதிரடியான தலைப்பு, நல்லவங்களுக்கு ஏன் காதல் தோற்கிறது. இது பல பேரோட ரத்த கண்ணீர் கேள்வி. இதுக்கான பதிலோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் உங்கள் இப்ராஹிம். கேட்டு பாருங்க, காதல் பேசலாம். Love you all. Tata and bye bye.